நம்ம கைவிடாத நம்மளை கைப்பிடித்திருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் ஒரு வேளை கலங்கி போய் சோர்ந்து போயிருக்கிறீங்க தானே? என்னை எல்லாரும் கைவிட்டாங்க, இந்த உலகமே என்னை கைவிட்டு போச்சு, உறவுகளும் என்னை தள்ளிவிட்டு போச்சு, என்னை நான் நான் நம்பினவங்களும் என்னை விட்டு போயிட்டாங்க, யாரும் என்னை புரிஞ்சுக்கொள்ள ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வேளை கலங்கி கொண்டிருக்கலாம். அப்படி தானே? நீங்கள் கலங்கின வேலையில் கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமாக கேட்குற உங்களுக்கு தான் இந்த வார்த்தை. என்ன அப்படியாப்பட்ட வார்த்தைன்னு சொல்லி பார்க்கும் பொழுது புலம்பல் மூணாம் அதிகாரம் புலம்பல் மூணாம் அதிகாரத்தில் அப்படியாப்பட்ட ஒரு வசனம் இருக்குது. முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அல்லேலூயா. இன்றைக்கி மனுஷன் நம்மளை கைவிட்டுவான், நாம் கூட ஆண்டவருடைய கரத்தை பிடிச்சிட்டோமா நம்ம கைவிட்டுடுவோம். ஆண்டவர் நம்மளை கை பிடிச்சிட்டார்னா அவர் ஒருபோதுமே அவர் விட்டு விலக மாட்டார். சோதனை வரா மாதிரி தான் இருக்கும், பாடுகள் வரா மாதிரி தான் இருக்கும், நிந்தனை வரா மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரத்துக்குள்ள கர்த்தர் நம்மை கைவிடாதபடி அவர் பிடித்து கொள்ளுவார். காலம் காலமாய் அவர் கைவிடாதபடி பிடித்து கொள்ளுவார். நம்ம இந்த பூமியில் வாழ்கிற வரைக்கும் மாத்திரம் இல்லை, அந்த பரலோகத்தில் சேர்க்கும் வரைக்கும் பரலோகத்தில் நம்மோடு கூட கைப்பிடித்து நடக்கிற தகப்பனாக இருக்கிறார். எல்லாத்தையும் நமக்கு அவர் காட்டுகிற தகப்பனாக இருக்கிறார். அந்த பரலோகத்துக்கு செல்லும் போதெல்லாம் கைப்பிடித்து நடந்து கொண்டே போவோம். அதனால தான் அந்த பூமியில் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வைத்திருக்கிறார். அதனால் கலங்காதீங்க, சோர்ந்து போவாதீங்க. ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நாளில் இந்த வேளையில் கூட நீங்கள் எங்களை கைவிடாதபடி இருக்கிறதுனால உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு சஞ்சலம் தவிப்பு எல்லாம் மாறி போவதுனால உமக்கு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். உம்முடைய கிருபை இருந்து எங்களை நடத்துவதனால நன்றி ஐயா. சோதனைகளை மேற்கொள்ளக்கூடிய பலத்தை கொடுத்து உம்முடைய கரமிருந்து நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.